எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10 ரூபாய்க்கு இதை வாங்கி வந்து பௌர்ணமி இரவு குடும்பத்தில் உள்ள அனைவரும் உச்சந்தலையில் தடவி கொள்ளுங்கள். பெரிய பணக்கார யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். 11 நாளைக்கு தடவணும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி. நல்லா கவனித்து பாருங்களேன். இந்த மார்வாடிகள், பணக்காரர்கள், நல்ல இந்த விளக்கு பூஜை செய்கிறவங்க எல்லாருமே இந்த பௌர்ணமி தான் கடைப்பிடிப்பாங்க. அதே மாதிரி குலதெய்வத்தை வணங்க போகிறவங்களும் பௌர்ணமியில் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் சில சில இது ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு இந்த விஷயம் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கன்னு போட்டிருக்கேன். ரொம்ப எளிமையான பொருள், ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள், அதிர்ஷ்டம் வாய்ந்த பொருள், மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருள், எந்த ஒரு தீங்கையும் விளக்கக்கூடிய இந்த பொருள். அதனால் பௌர்ணமி அன்னைக்கு இதை நம்ம செய்வோம். ரொம்ப சுலபமான விஷயந்தான். இதை நீங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தடவணுமாமா, எங்கள் வீட்டுக்காரர் இதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டார், ஏதாவது ஒன்று சொல்லுவாருமா, அவருக்கு அவர் தடவணும்னா நான் ஏதோ செஞ்சிட்டேன்னு நினைப்பாருமா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மட்டும் உச்சந்தலையில் தடவிக்கோங்க. இதை சொல்லி இதை மாதிரி எனக்கு என்ன வீட்டில் பணம்தான் பிரச்சனை, பணத்துக்கு தான் பஞ்சம், இந்த 8 லக்ஷ்மிகளும் என் வீட்டில் குடியேறணும், இந்த பெருமாள் திருப்பதி ஏழுமலையானே என் வீட்டில் குடியேறணும். நம்ம சொல்லி கோயிலுக்கு போகும்போது வணங்கிட்டு கூப்பிட்டுட்டு வரோம் இல்லைங்களா, பெருமாளே என் கூட வா, என் வீட்டுக்கு வா, பெருமாளே மகாலட்சுமி தாயாரே என் கூட வா. அதனாலேயே மகாலட்சுமி தாயாரை வணங்குறவங்க எங்கேயுமே உட்காராம எந்த கடைக்கும் போகாமல் கோவிலுக்கு போயிட்டு நேரடியாக வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து தான் உட்காருவாங்க. ஏன்னா மகாலட்சுமி தான் கூட வருதுன்ற ஒரு அதீத நம்பிக்கை. அந்த அதீத நம்பிக்கையை வச்சு தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமான விஷயம். நீங்கள் இப்போ கூட நீங்கள் அது ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. அது என்னென்னா தர்பை புல். அந்த தர்பை புல் 10 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா நல்லா நிறையவே கொடுப்பாங்க. இது எப்பவுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் இருந்ததுன்னா அதிர்ஷ்டம், நல்ல ஒரு அதிர்வலை, நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வலை, எதிர்மறை ஆற்றலை விளக்கும். அது வந்து ஒரு ஒரு ஆண்டனா மாதிரின்னு கூட சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கிரகணம் பிடிக்கிற நேரத்தெல்லாம் இந்த தர்பை புல்லை நம்ம அரிசியில், துவரம் பருப்பில் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எங்கெங்கெல்லாம் நம்ம பருப்பு வகைகள் எதெல்லாம் வச்சுக்கிறோமோ அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த தர்பை புல்லை கட் பண்ணி போட்டு வைக்கிறது.
அந்த மாதிரி பிள்ளைத்தாச்சி பிள்ளைங்க இருந்தால் கூட அவங்க கையில் இந்த தர்பை புல்லை கொடுத்து படுக்க வச்சுருவாங்க கம்முன்னு. இதை கையில் வச்சுக்கிட்டு படுத்துக்கோ, எந்த இதுவும் நம்மளுக்கு எந்த தோஷமும் தாக்காது. அதே மாதிரி பாருங்களேன், ஒரு திருமணம், ஒரு வைபோகம், எந்த விஷயமா தான் தர்பை புல்லு தான் அதில் வந்து நம்ம இந்த யாகத்துக்கு பயன்படுத்துறது எல்லாமே அதுதான் முக்கிய இந்த விஷயம். இதை எப்படி உச்சந்தலையில் தடவுறதுமா? அந்த தர்பை புல்லை வாங்கிட்டு வரோம், ஓகே. இப்போ கூட ஒன்றும் இல்லை, யாராவது கடைக்கு போயிருக்காங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்கள், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் தர்பை புல்லுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. 10 ரூபாய் கேளுங்க, நல்லா ஒரு கட்டு கொடுப்பாங்க. ஆனால் அதை மடித்து உடச்சிலாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்படியே நீட்டாக கொடுக்குறாங்கன்னா அப்படி நீட்டாக நம்ம எடுத்துகிட்டு வரணும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த பிற்பாடு இன்று இரவு ஒரு 7 மணிக்கு சந்திர பகவான் நல்லா அழகாக கிளம்பி மேலே வானத்துக்கு வந்துடுவார். அவரை பார்த்துக்கிட்டும் இதை செய்யலாம், அவரை பார்க்காமே நல்லா நம்ம செஞ்சுட்டு போய் உச்சந்தலையில் தடவிட்டு போய் கூட அவரை நின்று வணங்கிட்டு வாங்க. சந்திரன் ஆதிக்கமும் சுக்கிரன் ஆதிக்கமும் உங்களுக்கு அதிகமாக பெறப்பட்டு நல்ல ஒரு பண விருத்தி, பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. வீட்டில் கடன் கஷ்டம் இருக்காது, கடனே வராது. இதை நீங்கள் செய்ய செய்ய 11 நாளைக்கு தடவுங்க. என்னென்னா இந்த தர்பை புல்லை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு நெய் விளக்கு தான் வேணும். அகல் விளக்கு இருந்தாலும் ஏற்றி வைக்கலாம், இல்லை குத்து விளக்கு என்கிட்ட இருக்குமா, அதில் நெய் ஊற்றி நான் ஏற்றட்டுமா, ஏற்றுங்க. அதில் ஒரு தாமரை பூ கிடச்சிச்சின்னா குத்து விளக்கில் தாமரை பூவை வைங்க. இப்போ இந்த தர்பை புல்லை அந்த நெருப்பில் காமிச்சிங்கன்னா, குத்து விளக்கில் காமிக்கிறத விடவே நெய் விளக்கு, இந்த அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, மண் அகல் விளக்கு கீழே தனியாக ஏற்றி வச்சுக்கோங்க. அதில் நெய் ஊற்றி அந்த அகல் விளக்கில் இந்த தர்பை புல்லை காமிங்க. நல்லா எரிஞ்சு ஃபுல்லாக எரிஞ்சின்னு வரும். அது எரியும் போதே ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு அதில் அந்த கறி அதில் போட்டுருங்க. அது எரிஞ்சு தூளாக கொட்டுது இல்லைங்களா, அந்தோடைய துகளை வந்து அந்த சின்ன அகல் விளக்கில் சேகரிச்சுக்கணும். இதை வச்சுக்கணும், ஓகேவா? இதே மாதிரி 11 நாளைக்கும் நீங்கள் இந்த இதுவே பின்பற்றுங்க. நீங்கள் நினைக்கலாம் அந்த 11 நாளைக்கு நாங்கள் அசைவம் சாப்பிட்லாமான்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதுக்காக தான் உங்களுக்கு தனியாக நெய் விளக்கு வச்சு ஏற்றிக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இந்த நெய் விளக்கை ஏற்றுறோம் இல்லைங்களா, அகல் விளக்கு, இதை நம்ம எரிச்சிட்டோம் இல்லைங்களா, அந்த நெய்யை எடுத்து அந்த இது கூட அந்த நெய் விளக்கில் எரிஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த நெய்யை எடுத்து இந்த நம்ம எரிய வச்ச தர்பை புல்லில் கொஞ்சம் போட்டு கலந்திங்கன்னா நல்ல கறியாக மை மாதிரி வரும். அந்த தர்பை புல்லை ஒரு புல்லு தான் கொளுத்தணும்னு கிடையாது, எரிக்க வைக்கணும்னு கிடையாது. 2-3 புல்லு கூட எரிய வச்சு ஒரு சின்ன அகல் விளக்குல சாம்பலை போட்டுக்கோங்க. அது கரியாக தான் வரும், நல்ல கருப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு யாகத்துக்கு போனீங்கன்னா அங்கே தர்பை புல்லை ஏற்றி தான் உங்களுக்கு அந்த இடத்துல அந்த நெய்யை தடவி உங்களுக்கு இந்த நெத்திக்கு இட்டுக்கோங்கன்னு கொடுப்பாங்க பாருங்க. அது எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கக்கூடியது. நம்மளுக்கு எப்போ பாரு இந்த ஸ்வர்ண தோஷம் இருக்குதா, ஏன் நம்மகிட்ட நகை சேர மாட்டேங்குது, பணதோஷம் இருக்குதா, அந்த பணதோஷம் நீங்கப்படும், ஸ்வர்ண தோஷம் நீங்கப்படும். இப்போ இந்த நெய்யை கலந்து அது கூட ஒரே ஒரு துளி பச்சை கற்பூரத்தை கலந்து திருப்பதி ஏழுமலையான நினச்சி, ஏன்னா சந்திரன் ஆதிக்கம் அங்கே தான் இருக்குது, இதை ஏற்றி நான் உள்ளங்கை அந்த அகல்லே கூட தடவி, இல்லை ஒரு சின்ன கிண்ணம் இருந்தாலும் அதில் எடுத்து உச்சந்தலையில் ஒரு ஒரு ட்ராப்பு. இப்போ நீங்கள் இந்த 11 நாளுமே இந்த இதே மாதிரி கொளுத்தணும்னு கூட அவசியம் இல்லை. தர்பை புல்ல அந்த நம்ம மைய இருக்கு இல்லைங்களா, அந்த மைய உச்சந்தலையில் 11 நாள் தடவுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியை காமிக்கும். வீட்டில் தொழில் வளம் ஏற்படும். ஏதோது ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, எனக்கு பணம் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல என் பணம் மாட்டிக்கிட்டு இருக்குது, அந்த பணம் என்கிட்ட வரணும். ஏதோ ஒரு இடத்துல என் இடத்த வீடு விற்கணும், அந்த வீடை விற்க விட போடாமல் என் சொந்தக்காரவங்க என்னை போட்டு தடுத்து நிறுத்திக்கிட்டு என்னை கழுத்தை பிடிக்கிறாங்க, எனக்கு கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் திருப்பதி ஏழுமலையான நினைச்சோ, சந்திர பகவானை நினைச்சோ, குலதெய்வத்தை நினைச்சோ இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. இந்த தர்பை புல்லுக்கு அவ்வளோ அதீத சக்தி உண்டு. இதை என்ன சொல்லி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியே சுவாக, ஸ்ரீ மகாலட்சுமியே சுவாக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இதை நீங்கள் செய்யுங்க. நல்ல சக்தி வாய்ந்த மந்திரம் அது. இல்லை மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சாலும் சொல்லுங்க, இல்லை திருவிளக்கு போற்றி தெரிஞ்சாலும் சொல்லுங்க, இல்லை எதுவுமே தெரிலனா மகாலட்சுமியே துணைன்னு சொல்லுங்க. யாரை எந்த தெய்வமும் நம்மளுக்கு மந்திரம் தெரியலையேன்னு கவலைப்படாதீங்க. யாராக இருந்தாலும் எனக்கு துணைன்னு சொல்லுங்க, உங்கள் துணை நிற்பாங்க, உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீரும். இதை உச்சந்தலையில் தடும்போது உங்களுக்கு எதுவும் வராது. சும்மா ஒரு டிராப் எடுத்து நல்லா அந்த கோடு வகுடு இருக்கு இல்லைங்களா, அந்த உச்சந்தலையில் தடவிடுங்க. குழந்தைங்களுக்கும் தடவுங்க, குழந்தைங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லா படிப்பாங்க, திருஷ்டி படாமல் நல்லா வளருவாங்க. கணவருக்கு தெரியாமல் தூங்கும் போது கூட உச்ச